வந்தன. அந்த எறும்புகளில் இரண்டு சிறிய நண்பர்கள் இருந்தனர். ஒன்று செவ்வெறும்பு, மற்றொன்று கட்டெறும்பு. இருவரும் தினமும் ஒன்றாகவே உணவு தேடி செல்வார்கள். செவ்வெறும்புக்கு எந்த நாளில் உணவு கிடைக்காவிட்டாலும் கட்டெறும்பு தன்னிடம் கிடைத்ததை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொடுக்கும். அதே போல செவ்வெறும்பும் எப்போதும் உதவத் தயங்காது. இவ்வாறு அவர்கள் நெருங்கிய நண்பர்களாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஒரு நாள் இரண்டு எறும்புகளும் நீண்ட நேரம் அலைந்தும் எங்கும் உணவு கிடைக்கவில்லை. இறுதியில் ஒரு குளத்தின் அருகே பெரிய மாமரம் ஒன்றைக் கண்டனர். அந்த மரத்தில் பொன்னிறமாக பழுத்த மாம்பழங்கள் மினுமினுத்து தொங்கிக் கொண்டிருந்தன. பசி மிகுந்ததால் இருவரும் மரத்தில் ஏறி ஒரு பெரிய மாம்பழத்தின் மீது அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். அந்த சமயத்தில் திடீரென ஒரு பலமான காற்று வீசியது. அந்த காற்றின் வலிமையால் மாம்பழம் மரத்திலிருந்து விலகி நேராக குளத்தில் விழுந்தது. அதனுடன் இருந்த இரண்டு எறும்புகளும் தண்ணீரில் விழுந்து தத்தளிக்க ஆரம்பித்தன. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. தண்ணீர் ஆழமாக இருந்தது. கரை எங்கும் தெரியவில்லை. இரண்டு எறும்புகளும் சோர்வடைந்தன. அதில் ஒன்று சோர்வை தாங்க முடியாமல் நம்பிக்கையை இழந்தது. ஆனால் மற்றொன்று கட்டெறும்பு நிச்சயமாக ஏதாவது உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து நீந்திக் கொண்டே இருந்தது. சிறிது நேரம் கழித்து காற்றால் ஒரு பச்சை இலை மரத்திலிருந்து பறந்து வந்து தண்ணீரில் கட்டெறும்பின் அருகே விழுந்தது. அது உடனே அந்த இலையின் மேல் ஏறி அதை சிறிய படகாக பயன்படுத்தி கரையை அடைந்தது. அவ்வாறே கட்டெறும்பு தனது துணிவும் நம்பிக்கையும் கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டது. குழந்தைகளே, இந்த கதை நமக்கு ஒரு அழகான பாடம் சொல்லுகிறது. வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. துணிவும் விடாமுயற்சியும் இருந்தால் ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி நம் பக்கம் வரும்.